ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவர்களால் கால ரகசிய பதிவேட்டில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் மால்யத்தில் குரோதி ஆண்டோட புரட்டாசி தேய்பிறை திரியோதசி அந்த தர்ப்பணத்தை பற்றினது. அது பார்த்துட்டிங்கன்னா கஜசாயா அப்படின்ட்டு சொல்லி வரக்கூடிய ஒரு விசேஷமான தர்ப்பணம் அது. ஆக்சுவலாக அந்த கஜசாயா அப்படின்ற காலம் எப்படி அமையும் அப்படின்றது சாஸ்திரம் சொல்கிறாங்க. அப்படி பார்த்துட்டிங்கன்னா மகமும் திரியோதசி திதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய வேலை தான் கஜசாயான்ற ஒரு மகா விசேஷமான ஒரு புண்ணிய காலம் அது அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி இப்போது பிரதோஷ காலம் அண்டு அந்த விஷ்ணுமதி புண்ணிய காலம், இப்படி புண்ணிய காலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மகத்தான புண்ணிய காலம் பித்ருக்களுக்கு உகந்தது அப்படின்றாங்க. ஸோ அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க நாளைக்கு இந்த திங்கக்கிழமை மகம் வந்து காலையில் ஒரு ஆறு பதினெட்டு வரைக்கும் இருக்கும் சம்திங். தென் அப்போ திரியோதசி திதியும் சேர்ந்துருக்கும். ஆனால் வாய்ப்பு இருக்கிறவங்க காலையிலேயே ஒரு ஆறு மணிக்கே இந்த கஜசாய தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஏன்னா அந்த புண்ணிய காலத்தில் நம்ம பண்ணக்கூடிய தர்ப்பணத்தோட பலன்கள் சிறப்பாகவும் கூடுதலாகவும் இருக்கும். அப்படி வாய்ப்பில்லாதவங்க நம்ம திரியோதசி திதியே வந்து கஜசாயாவை எடுத்துட்டு கூட நீங்கள் ஏதேனும் அந்த யானை உருவங்கள் இருக்கிற மாதிரி யானை இருக்கக்கூடிய கோயில்கள், ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அதில் கூடுதலாக நம்ம தர்ப்பணத்தோட சிறப்புகள், அந்த தர்ப்பணத்தை வந்து சிறப்பாக ஆக்குவது எப்படி அப்படின்றது தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்துட்டிங்கன்னா அந்த காலையில் அந்த ஆறு பதினெட்டு மிஸ் ஆகிடுத்து அப்படின்னியாச்சுன்னா அதுக்கப்புறம் பூரம் வந்துடும். பூரம் திருநக்ஷத்திரம். நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறீங்க இல்லையா ஜலம், அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். ப்ளஸ் நீங்கள் தர்ப்பணம் பண்ணுற இடத்துல வந்து தூப தீபம் இருப்பது ரொம்ப அற்புதமானது. அது அதுக்கான முயற்சிகள் என்னன்ட்டு அப்படி பார்த்துங்கோ. இதெல்லாம் வந்து தர்ப்பணத்தை வந்து கூடுதலாக மெருகேற்றக்கூடிய ஒரு விசேஷமான செய்கைகள். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். ப்ளஸ் கூடுதலாக அப்படி பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு திரியோதசி, அதாவது மகா திரியோதசின்ட்டு கூட சொல்லுவாங்க அதை, ஏன்னா மால்யத்தில் வருது இல்லையா. அந்த மாதிரி மகா திரியோதசியில் பொதுவாகவே வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்து தீபம் போடுறது வந்து மகாலட்சுமியோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு பார்த்துங்கோ. ப்ளஸ் தான தர்மங்களில் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று, ஒன்றுக்குள் ஒன்று, அதாவது வந்து ஒரு கொழுக்கட்டை, ஒரு போண்டா, ஒரு பஜ்ஜி அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்க இருக்கும் இந்த உணவுகள். இதுக்கு பேர் வந்து விசேஷமான பூர சக்தி உணவுகள்ன்ட்டு சொல்கிறாங்க. இந்த உணவுகளை தானம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஏன்னா பூர்வம் திருநக்ஷத்திரத்துக்கு ஒரு விசேஷமான ஒரு அனுகிரகம் உண்டு. முறையற்ற காமங்களால் எழுந்த பாவ தீவினைகளை பஸ்வம் செய்யக்கூடிய அனுகிரக சக்திகள் அந்த பூர்வம் திருநக்ஷத்திரத்துக்கு உண்டு. அறிந்தோ அறியாமலோ நம்ம ஏதேனும் அந்த மாதிரி மனசால் நினச்சி பண்ணியிருந்தால் கூட அதுக்கு ஒரு பிராய்ச்சித்தம் தரக்கூடிய ஒரு விசேஷமான திருநக்ஷத்திரம் அந்த பூர்வம். அது கூடி வரக்கூடிய அந்த தர்ப்பணமும் ப்ளஸ் அதை ஒட்டி வரக்கூடிய பிரதோஷ பூஜைகளையும் நம்ம முறையாக பயன்படுத்திட்டோன்னா அதற்கான அதனால் ஏற்பட்ட தோஷங்கள் விலகுவதற்கு நல்ல முறையில் வாய்ப்புகள் உண்டு. ஓம்.